வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாத ராசி பலன்கள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சரித்து வர்றாங்க. ராசியில் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கும். அதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உற்சாகத்தோடும் கலகலப்போடும் இந்த மாதம் இருக்கும். சுறுசுறுப்போடும் நல்ல சிந்தனை ஆற்றலோடும் செயல்பட்டு வருவீங்க. வெளி விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வருவீங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். பொருள் வரவுகள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சேமிப்புகள் உயரக்கூடிய மாதமாகவும் அமையுது. ஏதாவது ஒரு வகையில் பண வரவுகள் சாதகமாக அமையும். பேச்சுவார்த்தைகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். வழக்கத்துக்கு மாறாக சற்று கூடுதலாக பேசி வருவீங்க. பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் நிதானம் தேவை. கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் அவ்வப்போது வந்து போகவே செய்யும். பேச்சுவார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் சாதகமாக இருக்கும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான தன்மைகள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களை திருப்திகரமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சுமூகத்தன்மைகளோடு இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் மற்றவர்களோடு பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சங்கடம் கொடுத்தவர்கள் ஒதுங்கி வருவாங்க. அதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வெளி இடங்களில் சாதகமான தன்மைகள் இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் கலவையான தன்மைகளே இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. சிலருக்கு பிரயாணங்கள் வகையில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் வந்து போகலாம். நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஆர்வத்தோடு செயல்பட்டு வருவீங்க. சில விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் அவசரத்தனம் மேலோங்கவே செய்யும். அவசரம் இல்லாமல் நிதானத்தோடு செயல்பட்டு வருவது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சுமூகமாக இருக்குது. பொதுவாகவே இந்த மாதம் முழுவதும் விருச்சிக ராசிக்கு குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே கூடும். குடும்ப உறுப்பினர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வருவீங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. நீண்ட நாட்களாக செய்யணும் நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் அனைத்தும் இந்த மாதம் செய்து முடிக்க முற்படுவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் சுமூகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களை பார்த்து வருவீங்க. பெற்றோர்கள் வகையில் ஒரு விதமான மந்தமான சூழ்நிலைகள் இருக்கவே செய்யும். இருந்தபோதும் பாதகமான விஷயங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால பெற்றோர்கள் வகையில் சில சுமூகமான மாற்றங்களை கிடைக்கப்பெற்று வருவீங்க. பெற்றோர்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது. உடன்பிறப்புகள் வகையில் விஷயங்கள் காரியங்கள் சுமூகத்தன்மைகளோடு இருக்கும். உடன்பிறப்புகளுக்கு உதவிகரமாக இருந்து வருவீங்க. கணவன் மனைவி உறவுகள் அனுசரிப்புத்தன்மையோடு இருக்கும். மாதத்தின் ஆரம்பத்தில் வாழ்க்கை துணையின் வகையில் அந்யோன்யமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் அவங்களுடைய பங்களிப்புகள் சாதகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் வாழ்க்கை துணை கொஞ்சம் தயக்கத்தோடும் சுணக்கத்தோடும் செயல்பட்டு வருவாங்க. பேச்சுவார்த்தைகளை நிதானம் எடுத்துக்கங்க. மற்றபடி கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள இந்த மாதம் சாதகமான தன்மைகளை உண்டு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கலவையான நிலைகள் இருக்கும். குழந்தைகள் வகையில் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். குழந்தைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வருவீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு வேலை செய்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். காதலர்கள் பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வகையில் சுமூகமான கலகலப்பான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் சங்கடம் கொடுத்தவர்கள் கூட சந்தோஷமாக பழகி வருவாங்க. ஆகையினால் நண்பர்கள் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான தன்மைகளை பெறலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளில் ஒரு விதமான மந்தத்தன்மை இருக்கவே கூடும். இருந்தபோதும் மாணவர்கள் சமாளித்து வரவும் செய்வாங்க. ஆகையினால் மாணவர்களுக்கு முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்கள் உண்டு. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. மாதத்தின் முற்பகுதிகளில் சமாளிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள், குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் வந்து போகவே செய்யும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. வாடிக்கையாளர்கள் வகையில் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களும் ஒரு சாதகமான தன்மைகளை பெற்றிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.